ஃபோன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வரல பாரு. ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுமா?
மா, நீ ஃபோன் பண்ண உடனே கிளம்பி வர முடியுமா? ஆபீஸ்ல யார்கிட்டயே சொல்லிட்டு தானே வர முடியும்.
என்ன பல்லவி, எதுக்கு அவசரமா கிளம்பி வர சொன்ன?
முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க.
நான் குளிக்கணுங்கிறதுக்காக ஃபோன் பண்ணேன்.
ஐயோ அதுக்கு இல்லைங்க, நீங்க முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க, நான் அப்புறம் சொல்றேன். என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? நீங்க போங்க போங்க. வாங்க நில்லுங்க.
என்ன பல்லவி, என்ன பண்ண போற? எதுக்காக தூங்குறவங்களை எழுப்பி இங்க அழைச்சிட்டு வந்து நிக்க வச்சிருக்கிற?
ஐயோ கொஞ்சம் இருங்கப்பா, இதோ வரேன்.
என்னது இது?
எதுக்குமா இதெல்லாம்?
அந்த கிரிஜா வந்துட்டு போனதுல இருந்தே எனக்கு மனசே சரியில்லைம்மா. இவரோட வாழ்க்கையில இன்னொருத்தி வந்தா இவரோட வாழ்க்கையில இன்னொருத்தி வந்தா என்ன பண்ணுவேன்னு அவ கேட்டால, அதே ஞாபகமா இருக்குப்பா. நம்ம குடும்பத்து மேல அவ கண்ணு படக்கூடாதுமா, அதுக்குதான் இந்த திருஷ்டி.
என்ன பல்லவி, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக என்ன அவசரமா வர சொன்ன? என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ஆமாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
குடு பல்லவி, நான் சுத்தி போடுறேன். பரவாயில்ல, நீ குடு, கொளுத்து.
பரவாயில்ல விடுமா,
மாப்பிள்ளை பக்கத்துல நில்லு, நகர்ந்து நில்லுங்க.
நல்லா செதற மாதிரி தூக்கி போட்டு உடமா.
சரிம்மா.
என்ன மூட நம்பிக்கை இது பல்லவி? பூசணிக்காவை சுத்திட்டா எல்லாம் சரியா போயிடுமா? எதுவும் சரியா போகாது. தெருவுல போட்டு உடைச்ச பூசணிக்காவை கவனிக்காம எவனாவது ரோட்ல பைக்ல போறவன் அதுல ஏத்தி தடுமாறி கீழே விழுவான், அதான் நடக்கும். இதெல்லாம் தேவையா?
உங்களுக்கு வேணா நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த மூட நம்பிக்கையிலயும் நம்பிக்கைங்கிற வார்த்தை இருக்குல்ல, அத மறந்துடாதீங்க. வாங்க.
நிவேதா, மஞ்சு.
அம்மா, என்னம்மா
அம்மா, என்னாச்சுமா? திரும்பி தலைகீழ ஏதாவது வலிக்குதா?
இல்ல, அப்பா எங்கடி? கேக்குறேன்ல, அப்பா எங்க?
அது? அது வந்துமா ஆபீஸ்க்கு.
என்னது ஆபீஸுக்கா?
ஆமாமா.
எப்ப போனாரு?
இப்பதாம்மா, ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்கும்.
இன்னைக்கு கூட அவருக்கு என் பக்கத்துல இருக்கணும்னு தோணல.
அம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
அப்படியே தாண்டி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டார்ல, அப்ப அதுக்கு என்னடி அர்த்தம்?
அம்மா, ஆபீஸ்ல இருந்து போன் வந்துகிட்டே இருந்ததுமா. அப்பாவும் எவ்வளவு சொல்லி சமாளிச்சு பார்த்தாருமா. சைட்ல ஏதோ பிரச்சனையா, கடைசியில் சமாளிக்க முடியாம தான் அப்பா கிளம்பி போனாருமா.
ஆமாமா, அப்ப நீ நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தியா? உன்னை டிஸ்டர்ப் பண்ணா உன் தூக்கம் கலைஞ்சிரும்ல, அதனாலதான் அப்பா சொல்லாம போயிட்டாரு.
ஆமாமா, நீ போய் படுமா, அப்பா வந்துருவாரு.
இல்ல, எனக்கு தூக்கம் வரல. சந்தோஷ், அப்பாக்கு ஃபோன் பண்ணு.
என்னம்மா, எதுக்குமா இப்போ?
சொல்றத கேளு, ஃபோன் பண்ணுடா.
அம்மா வேணாமா, வேலை முடிஞ்சு அவரே வந்துட போறாரு. இப்ப எதுக்கு அனாவசியமா ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு?
ஒரு வேலை முடிஞ்சதுன்னா இன்னொரு வேலையா அங்கே இருந்துருவாரு. சீக்கிரம் வர சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ண சொல்றேன். என்னடா இன்னும் நிக்கிற? ஃபோன் பண்ணேன்டா.
இல்லம்மா, அது
நல்ல கதையா இருக்கு. என் புருஷனுக்கு ஃபோன் பண்றதுக்கு நான் ஏன் உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கேன்? நானே பண்ணிக்கிறேன்.
இருமா, கால் பண்றேன்.
அம்மா இருமா.
போதும்,
சாப்பிடுங்க. இது கூட சாப்பிடலன்னா அப்புறம் எப்படி?
டாடி, உங்களுக்கு ஃபோன்.
ஆ
இருங்க. ஏய், யாருன்னு பாரு.
ம் சரி.
இருங்க. ஏய், யாருன்னு பாரு.
ம் சரி.
யாரு?
சந்தோஷ்.
யாரடி போன்ல?
Sundaram uncle mummy.
கூட நான் பேசுறேன்.
இல்ல, அது பிசினஸ் விஷயமா ஏதாவது அவசரமா டிஸ்கஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். நானே பேசிட்டு வரேன். ஒரு நிமிஷம்.
ஷோ,
ஹலோ.
அப்பா, வேலை முடிஞ்சிருச்சாப்பா?
ஏன் சந்தோஷ்?
அம்மா முழிச்சிட்டாங்கப்பா. வேலை முடிஞ்சிருச்சுன்னா உடனே வீட்டுக்கு கிளம்பி வர சொல்றாங்கப்பா.
டே ஃபோன் குடுறா.
எப்படியாவது வந்துருங்கப்பா ப்ளீஸ்.
சரி வரேன் சந்தோஷ்.
சரிப்பா.
என்னடா நான் சொல்ல சொல்ல காதுலயே விழாத மாதிரி போனை கட் பண்ணிட்டேன்.
அப்பா வேலையில இருக்காருமா, வரேன்னு சொல்லிட்டாரு, வந்துருவாரு போதுமா?
என்ன சொன்னார் சுந்தரண்ணா?
ஆ, அது சைட்ல ஒரு பிரச்சனையா, உடனே வர சொன்னா.
சரி, சாப்பிட்டுட்டு போங்க.
இல்ல, ரொம்ப முக்கியமான வேலையா,
என்னங்க அதுக்காக சாப்பிடாம போவீங்களா? வேலை ஆயிரம் இருக்கும்.
காலையில வந்துடுறேன்.
சொன்னா கேளுங்க.
இல்ல பல்லவி, வேற வழி இல்ல, போய் தான் ஆகணும்.
என்ன பல்லவி, மாப்பிள்ளைக்கு போன் வந்து அர்ஜென்ட்டா வெளியே கிளம்பும் போது இப்படிதான் நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேப்பியா?
அது
அவர் போயிட்டு வரட்டும் விடு.
அதுக்காக சாப்பிடாம கூட போவாரா?
ரொம்ப அசிங்கமா இருக்குமா. நீங்க போயிட்டு வாங்க மாப்பிள்ளை.
சரி, போயிட்டு காலையில வந்துடுறேன். பல்லவி ப்ளீஸ் புரிஞ்சுக்க.
சரி, பார்த்து நிதானமா ஓட்டிட்டு போங்க.
சரி வரேன்.
ஏய், அப்பாவை இன்னும் காணோம்.
வந்துடுவாரு, கொஞ்சம் பொறுமையாரு.
அம்மா, அம்மா, அப்பா தான் வரேன்னு சொல்லிட்டாருல்ல, அவர் வரும்போது வரட்டும். அது வரைக்கும் இப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பியா? உள்ள வந்து படுமா. என்னம்மா?
அவர் வரட்டும். என்னங்க உங்களை பார்க்கதான்.
என்ன அனு,
ஏங்க ஏங்க இப்படி அலைஞ்சு அலைஞ்சு உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க?
சைட்ல ஒரு பிரச்சனை அனு, என்னால சமாளிக்க முடியல, அதான் அவசரமா போக வேண்டியதாயிடுச்சு. நீ தூங்க வேண்டியதுதானே? இதை பார், ஹெவி டோஸ் டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு தூங்காம இருந்தா உடம்புக்கு என்ன ஆகும்? ஆ, வா அனு.
இல்லைங்க, எனக்கு தூங்க பிடிக்கல.
ஏன்?
தூங்கினா கெட்ட கனவா வருதுங்க.
என்னை விட்டு நீங்க பிரிஞ்சு போற மாதிரியே இருக்கு. என் கையை உதறிட்டு வேற யாரோ கையை பிடிச்சு என்னை விட்டு விலகி ரொம்ப தூரம் நீங்க போயிட்டு இருக்கீங்க. எழுந்து அரண்டு போய் கண்ணை முழிச்சு பார்த்தா பக்கத்துல உங்களை காணோம். நான் என்ன பண்றது சொல்லுங்க?
என்ன அனு, நீ கனவை நிஜம் நம்பிக்கிட்டு?
கனவு நிஜ மாதிரியே இருக்கும்போது நம்பாம எப்படிங்க இருக்க முடியும்?
சரிம்மா, அதான் அப்பா வந்துட்டாருல்ல, போங்க போய் படுத்து தூங்குங்க.
ஆமாம்மா, நீங்க வாங்க.
கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா.
ம்.
படுத்துக்கோமா.
என்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டீங்களே?
போக மாட்டேன் அனு. என்னோட ரெண்டு குடும்பத்தையும் நீ தான் காப்பாற்றணும். எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணி நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தணும். அனுவுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் கொடுக்கணும் தாயே.
என்னங்க,
வரேன் அனு. என்ன அனு?
வாங்க சாப்பிடலாம்.
இல்ல அனு, எனக்கு டைம் ஆச்சு, நான் கேன்டீன்ல பாத்துக்கிறேன்.
எனக்கு தெரியாது, நிவேதாவும் மஞ்சுவும் உங்களை சாப்பிடாம போக விட்டாங்கன்னா நீங்க போலாம். இன்னைக்கு டிஃபன் ப்ரிப்பரேஷன் எல்லாம் உங்க பாசக்கார பொண்ணுங்க தான். என்ன ஒரு வேளை செய்ய விடலைங்க ரெண்டு பேரும்.
அப்படியா? சரி, சாப்பிட்டே போறேன்.
இருங்க ஒரு நிமிஷம், பொண்ணுங்க சமைக்கிறாங்கன்னு ஆபீஸ்க்கு ஒன்றும் லேட் ஆகல, உடனே சாப்பிடலான்னு கிளம்பிட்டீங்க.
அப்படிலாம் இல்ல அனு.
எனக்கு தெரியுங்க, என் டிஃபனுக்கு பயந்து தானே நீங்க ஆஃபீஸ்க்கு ஒரு நாளும் சீக்கிரம் போயிட்டு இருக்கீங்க.
இதை பாரு, உலக அளவுல குக்கிங் காம்படிஷன் வச்சா அதுல நீ தான் ஃபர்ஸ்ட் வருவ. சாப்பிட போலாமா?
Good morning daddy.
ம் good morning.
Good morning daddy.
ம்,
அம்மா உட்காருமா.
இருக்கட்டும்டி, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
அப்புறம் எப்பம்மா நீயும் டாடி கூட சேர்ந்து சாப்பிட்டா எங்களுக்கு ஒரு வேலை முடியும்ல.
சரி சரி,
சரி, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு நிவேதா?
ஸ்பெஷல்னா ஒண்ணும் இல்லப்பா, தோசை, பொங்கல், சட்னி, சாம்பார், அவ்வளவுதான்.
என்ன இவ்வளோ ஐட்டங்களை சொல்லிட்டு சாதாரணமா இவ்வளோதானு சொல்ற?
சந்தோஷ்,
வா சந்தோஷ், வந்து சாப்பிட்டு போ.
போதும்டி.
போதும் போதும்டா,
டாடி சாப்பிட்டு பார்த்து எங்க சமையல் எப்படி இருக்கு சொல்லுங்க.
என்னது உங்க சமையலா?
என்னப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
பிரமாதமா இருக்கு. இது வரைக்கும் உங்க அம்மாவே இவ்வளவு பிரமாதமா பொங்கல் பண்ணது கிடையாது.
Thanks daddy.
என்னங்க இது, சுத்தமா உப்பே இல்ல. இத போயா நல்லா இருக்குன்னு சொல்றீங்க?
அதுதானே பார்த்தேன், நீங்களாவது நல்லா சமைக்கிறதாவது.
ஏண்டா வாயை மூடிக்கிட்டு சாப்பிட மாட்டியா?
அப்பா வாயை மூடிட்டு எப்படிப்பா சாப்பிடுறது?
டேய், அவன் கிடக்குறாமா. நீங்க பண்ணது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. என்ன கொஞ்சம் உப்பு தான் கம்மியா இருக்கு, அவ்வளவுதான். அதை போய் பெருசா சொல்லிக்கிட்டு ஏன் அனு, நீ கூட அப்படியா சொல்லுவ?
என்னங்க அது, நான் உண்மையை கூடவா சொல்லக்கூடாது? நான் ஆஹா ஓஹோன்னு பாராட்டலாம். ஆனா நாளைக்கே இவங்க கல்யாணம் ஆகி போனாங்கன்னா யாரும் பாராட்ட மாட்டாங்க, திட்டுவாங்க. இவங்கள மட்டும் திட்ட மாட்டாங்க, என்னையும் சேர்த்து தான் திட்டுவாங்க.
ம்,
இவளுக்கு அது கொஞ்சம் டைம் இருக்கு. இவ ஆறு மாசமோ ஒரு வருஷமோ கல்யாணம் ஆகி போயிடுவா. பொறுப்பா கிச்சன்ல வந்து சமைக்க கத்துக்கலாம்ல.
அம்மா இங்க பாரு, ஒரு வாரத்துல சமையல் கத்துக்கிட்டு உன்னையே அசத்துறேன்.
ஆமா ஆமா.
ஆமாமா, இனிமேல் நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் காலேஜ் போயிட்டு வந்துட்டு நிவேதாக்கு சமைக்க ஹெல்ப் பண்றேன்.
அப்பா என்னப்பா இன்னொரு தோசை வச்சுக்கலாம்ல?
வேண்டாமா, போதும். சரி, ஆம்
நிவேதா உனக்கும் டைம் ஆயிடுச்சு, உட்காந்து சாப்பிடு.
ம் சரி,
ஆம் நான் கிளம்புறேன், நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ஆ இல்லைங்க, நான் நிவேதாவோட கோவில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரி, பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வா.
ம்.
பாய்.
Bye daddy.
பாய்ப்பா.
சூப்பரா இருக்கு.